வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பனிரெண்டு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளில் கனமழை பொழிந்திருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரிலே நூத்தி முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் அறந்தாங்கி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை. வட உள் மாவட்ட வடகடலோரம் நல்ல மழை பொழிவை கொடுத்திருக்கிறது. கடலூருக்கு வடக்கே, புதுச்சேரிக்கு வடக்கே, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியை விட விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை எல்லாம் நல்ல மழை. இன்றைக்கும் இதே போல்தான் காற்று சுழற்சியானது ஆந்திர கரையில் நீடித்துக் கொண்டு மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வளிமண்டலத்தில் மகாராஷ்டிர கரையை நோக்கி நகர இருக்கிற காரணத்தினாலே வடமேற்கு வெப்ப நீராவியும் மேற்கு காற்றும் தெற்கு காற்றும் வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளில் தான் குவிக்கும். அதே போல ராமநாதபுரத்தில் நுழைவது புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் குவிக்கும். இந்த இடத்துல தான் மழை உறுதி. டெல்டாவிற்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. குறைந்த பரப்பில் ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு மழை இருக்கும். பதினாறாம் தேதி வரை மழை இருக்கிறது எல்லா மாவட்டங்களுக்கும். தென்மேற்கு பருவமழை அடுத்தடுத்த நிகழ்வால் தொடர்ந்து சீராக இருந்து கொண்டே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யக்கூடிய மழை சாரலாக உள்ளேயும் வரும். வரக்கூடிய நாட்களிலே மழை சீராக கொடுத்து கொண்டிருக்கும். ஒரு நாள் இல்லாவிட்டாலும் அடுத்தடுத்த நாட்களிலே சாரல் மழை உள்ளே கணவாய் பகுதியில் காற்று பகுதி வரைக்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய பதினாறுக்கு பிறகு சாரல் மழை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கு. ஒரு சில நாள் இல்லாவிட்டாலும் ஒரு சில நாள் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இடிமழையும் இருக்கும், சாரல் மழையும் இருக்கும். தொடர்ந்து ஜூலையில் இன்னும் மழைப்பொழிவு கூடுதலாகத்தான் வாய்ப்பு இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெற கேட்டுக்கொள்கிறேன்.